வணக்க மக்களே, தற்போது வந்திருக்கக்கூடிய அரசியல் பரபரப்பு செய்தி: தவறை மறைக்க இழப்பீடு அறிவித்த திமுக, உயர்நீதிமன்றம் வைத்த செக். கடந்த சில நாட்களுக்கு முன்பு கள்ளச்சாராயம் குறித்து கள்ளக்குறிச்சியில் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் பலர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு நிலைமை மோசமாக இருந்தது. அதாவது வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் நடந்ததற்கு திமுக அரசின் தொடர்பாக உள்ளது என்று கள்ளச்சாராயம் விற்கப்பட்டதே காவல்துறை நிலையத்திற்கு அருகில்தான். அதனால் காவல் அதிகாரிகளுக்கு தெரியாமல் எப்படி இந்த சம்பவம் நடந்திருக்க முடியும் என்று மக்களுக்கு எதிர்க்கட்சியினரும் தொடர்ந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ இந்த நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்கினார். மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களுக்கு 50,000 வந்து இழப்பீடு வந்து அறிவித்திருக்காங்க. ஸோ இதற்காக பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சி கடுமையான விமர்சனங்களையும் கண்டனங்களையும் எடுத்திருக்காங்க. ஸோ ஏனென்றால் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை பேரிடர் பல வந்தபோதும் அறிவித்த இந்த இழப்பீடு தொகை கள்ளச்சாராயத்துக்கு உயர்ந்தவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் இதுக்கான கிட்டத்தட்ட தொகையும் அதிகம் அப்படின்றதுனால பல பேர் இதை வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதில் திமுகவிற்கு நெருங்கிய உடன், அதாவது இதில் வந்து நிறைய சம்மந்தப்பட்டு இருக்குது அப்படின்றது எந்த ஒரு இதுவும் இல்லாமல், ஆதாரங்கள் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சந்தேகத்தின் அடிப்படையில், அதாவது திமுகவிற்கு சந்தேகத்திற்கு அடிப்படையில் அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் சந்தேகமே கிடையாது அப்படின்றதான் எதிர்கட்சியோட குற்றச்சாட்டாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாத கள்ளச்சாராயம் அருந்தி உயிர்ந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், இதன் மூலம் கள்ளச்சாராயம் இழப்புகளை மேலும் ஊக்குவிக்கிறீர்கள் என்று வந்து பார்த்திங்கன்னா சமூகங்களோட, அதாவது சமூக ஊடகங்களோட மக்களோட கருத்தாகவும் இதுவாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கள்ளச்சாராய நிலைமை வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வழக்கையும் வந்து தொடுத்திருக்காங்க. இந்த நிலையில் இது குறித்து வழக்கிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசு எழுப்பிய கேள்வி உள்ளது. அதாவது தற்காலிக தலைமை நீதிபதி ஆர் மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சாபித் ஆகியோர் அடங்கிய அமர்வில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் இவ்வளவு அதிகம் தொகை அறிவிக்கப்பட்டிருப்பது அதற்கான காரணம் என்ன? அதாவது மெயினான விஷயம் இந்த தொகை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள காட்டி கொடுக்கறதுக்கான ஒரு பெரிய ஊதுகோலாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஏன்னா நிறைய வந்து விஷயங்கள் நடந்திருக்கு. இழப்பு வந்து நிறைய விஷயத்தில் அந்த கொரோனாவாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கும், புயல் வந்து பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கட்டும், மீனவர்களாக இருக்கட்டும், ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. ஸோ அது மாதிரி அதே மாதிரி இராணுவத்தில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் வந்து உயிர் இழந்திருக்காங்க. ஸோ இவர்களுக்கு எல்லாம் கொடுக்காத இந்த தொகை 10 லட்சம் ஏன் மது அருந்தியவர்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இங்கே முன்வைக்கப்படுது. இது ஒரு நியாயமான கேள்வி தான் அப்படின்றது மக்களோட கருத்தாகவும் இருக்குது.
ஸோ இது அவர்களின் ஊக்கப்படுத்ததானே இந்த செயலை வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து ஊக்குவிக்கிறாங்க. இதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரோல் பண்ணியெல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ சும்மா தானே படுத்திருக்க, நீ எழுந்து போய் சாராயத்தை குடிச்சிட்டு அந்த 10 லட்சம் வாங்கி தரலாம்ல அப்படின்ற ஒரு ட்ரோலையும் போட்டிருக்கிறதுனால திமுகவிற்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய அடியை வந்து உள்ளாகியிருக்கு. ஸோ இந்த அடியின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் வந்து நடக்க போகுது மீண்டும். ஸோ எந்த தொகுதியை சொல்கிறேன் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். ஸோ அந்த தொகுதியில் திமுக வரத்துக்கான சான்ஸுக்கள் ரொம்பவும் குறைவு அப்படின்றது தான் இப்போதைக்கு பயங்கரமாக வந்து பேசப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யலாம். இந்த தொகையானது, அதாவது இந்த 10 லட்சமானது அவங்க கொடுத்தது, திமுக கொடுத்தது சரியா இல்லை இதற்கு பின்னாடி ஏதாவது பின்னணி இருக்கா அப்படின்றது. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.